நம்ம வந்து இப்ப வந்து சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அதுல வந்து புணர்ச்சியோட விதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 6 punarchi வந்து பார்த்தாச்சு. அதை வந்து 2 பதிவா போட்டிருக்கோம். நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்ம எந்தெந்த punarchi பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தனிக்குறில் முன் ஒற்று punarchi அப்படிங்கிற ஒரு புணர்ச்சியும், மகர ஈற்று punarchi அப்படிங்கிற ஒரு புணர்ச்சியும், கடைசியா பண்பு பெயர் punarchi சரிங்களா? இந்த 3 punarchi தான் இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். நம்ம இந்த காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், இந்த ஒரு காணொலியானது நீங்க மட்டும் பார்க்காம உங்க நண்பர்கள், உறவினர்கள், படிக்கிற யாரா இருந்தாலும் அனைவருக்கும் இந்த ஒரு காணொலியை பகிருங்க. அனைவரும் கத்துக்கிட்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் punarchi விதிகள்னா என்னென்ன அப்படின்னு சொல்லி சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அதை எப்படி சேர்க்கணும், எப்படி பிரிக்கணும் அப்படிங்கிற ஒரு punarchi விதியை எங்க எந்த புணர்ச்சியை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு சிறிய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இந்த வீடியோவை முடிந்த அளவு உங்க நண்பர்கள், உறவினர்கள் யாரா இருந்தாலும் அனைவருக்கும் பகிருங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை உங்கள் முன் வைத்துக்கொண்டு வாங்க இப்போ இந்த காணொலிக்குள்ள போகலாம். இப்போ வந்து நம்ம தனிக்குறி முன் ஒற்று punarchi அப்படிங்கிற ஒரு punarchi விதியை நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பாருங்க சரிங்களா? தனிக்குறி முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும், உயிர்வரின் இரட்டும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க முன்னாடி தனிக்குறில் சரிங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ஒரு எடுத்துக்காட்டு பாருங்க. தனிக்குறில், தனியா ஒரு குறில் வந்து அதற்கூட ஒற்று சேர்ந்து வந்தா அங்க வந்து எப்படி punarchi நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். இங்க தனியா ஒரு நிலைமொழி, இது வருமொழி, இது நமக்கு தெரியும் இல்லைங்களா? இந்த நிலைமொழியில பாத்தீங்கன்னா தனி குறில் வரணும், அதை கூட சேர்ந்து இந்த ஒற்று வரணும். அப்படி வந்தா வருமொழியோட முதல் எழுத்து உயிர் முன், ஓகேங்களா? வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தா இருந்தால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தனிக்குறில் அதுக்கு முன்னாடி ஒற்று நிலைமொழியில இருக்கணும் ஓகேங்களா? வருமொழியோட முதல் எழுத்து உயிர் எழுத்தா இருந்தா ஓகேங்களா, இதோட ஒற்றானது இரட்டிக்குமா ஓகேங்களா? ஒற்று இரட்டும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, தனிக்குறில் தானே இது, இது வந்து ஒற்று எழுத்து தானே, லகர வரிசையில வரக்கூடிய ஒற்று இல்லைங்களா? அப்ப வருமொழியோட முதல்ல பாருங்க உயிரெழுத்து வந்திருக்கா? அப்ப தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். அப்ப இந்த உயிரெழுத்து இதோட என்னது இரட்டும் அப்படிங்கிறது. அப்பனா இந்த எழுத்தானது என்னது இரட்டும்.
அப்ப இப்போ வந்து தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் அப்படிங்கிற விதிப்படி இல் வந்து தோன்றிச்சு இல்லைங்களா? இப்ப இங்க எந்த விதியை பயன்படுத்தணும்? நிலைமொழியோட இறுதியில மெய் எழுத்து, வருமொழியோட முதல்ல உயிர் எழுத்து. அப்ப இதை இணைக்கிறதுக்கு உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதியை வந்து பயன்படுத்தணும். நம்ம பயன்படுத்தும் போது பாருங்க, கல் இல்லு பிளஸா லாவா மாறுது இல்லைங்களா? அப்ப கல் பிளஸ் அதர் கல்லதர் அப்படிங்கிறத வந்து புணர்ந்துச்சு. ஓகேங்களா? இது எளிமையா தானே இருக்குது, இது ஈஸியா புரியுது இல்லைங்களா? ஓகேங்களா? தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலைமொழியை நல்லா பாருங்க. நிலைமொழியில ஒரே ஒரு தனியா ஒரு குறில் எழுத்து வரணும், தனிக்குறில். ஓகேங்களா? தனிக்குறில் காங்கிறது ஒரு தனிக்குறில். அந்த தனிக்குறில் வந்து அது கூட ஒற்று வந்தால் மறுமொழியோட முதல் எழுத்து உயிரெழுத்தா இருந்தா அங்க வந்து இதோட ஒற்றானது இரட்டும். ஓகேங்களா? ரெண்டு ஒற்று போடணும். அப்படி போட்டா ஓகேங்களா இங்க ஒரு ஒற்று தோன்றும். அப்ப இங்க வந்து எந்த விதியை பயன்படுத்தணும்? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்ற விதிப்படி இல் பிளஸ் ஆ லாவா மாறும். சரிங்களா? இப்போ வந்து தனிக்குறில் முன் ஒற்று வந்தா எப்படி புணரும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெளிவா புரிஞ்சிச்சு இல்ல? இதுல எந்த வித டவுட்டும் இல்லல்ல? இப்ப அடுத்தது போலாமா? மகர ஈற்று புணர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மகரமானது ஓகேங்களா, இந்த மகரம்னா இந்த மாங்கிற ஓகேங்களா, இந்த மகரமானது ஈற்று ஓகேங்களா நிலைமொழியோட இறுதியில வந்தா அங்க புணர்ச்சியானது எப்படி நடைபெறும் ஓகேங்களா? மாங்கிற ஒரு மெய்யெழுத்து ஓகேங்களா நிலைமொழியோட இறுதியில வந்தா அங்க வந்து புணர்ச்சியானது எப்படி நடைபெறும் அப்படிங்கிறத வந்து நன்னூல்ல 219வது நூற்பா படி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து இந்த மகரீற்று புணர்ச்சியானது நிறைய வகையில இருக்கு. ஓகேங்களா? நன்னூல்ல வந்து நிறைய வகையில சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம பள்ளி புத்தகத்தை பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 வகையா மட்டும்தான் ஓகேங்களா அடிப்படை ஓகேங்களா இந்த மகர ஈற்று புணர்ச்சிக்கு அடிப்படையான ஒரு 3 புணர்ச்சி ஓகேங்களா 3 வகையா எப்படி புணருது அப்படிங்கிறத வந்து நீங்க நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம பள்ளி புத்தகத்தை அடிப்படையில் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அதுல சொல்லியிருக்கக்கூடிய இந்த 3 ஓகேங்களா புணர்ச்சி எப்படி புணருது அப்படிங்கிற பத்தி பார்ப்போம். ஓகேங்களா? நன்னூல்ல 219வது நூற்பா என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மவ்வீறு ஒற்றழிந்து. மவ்வீறு அப்படின்னா அந்த மகர வரிசை ஓகேங்களா? இந்த மவ்வீறு ஒற்று அழிந்து, இந்த மகர வரிசையில ஒரு மகர ஒற்றானது அழிந்து ஓகேங்களா, அது மறைந்து ஓகேங்களா. உயிர் ஈறு ஒப்பவும் அப்படின்னா உயிரெழுத்து நிற்கும்பா. இப்ப இந்த பாருங்கல்ல, பாடம் அப்படிங்கிற ஒரு நிலைமொழியில இருக்குது. இந்த நிலைமொழியோட இறுதியில இந்த மவ்வீறு ஒற்று, அப்ப இந்த மகர ஒற்றானது அழிந்துச்சு அப்படின்னா இந்த டாங்கிற உயிர் ஈறு ஒப்பும். அப்ப இந்த டானா இட்டு பிளஸ் ஆ தானே, அப்ப இங்க உயிர் ஈறு நிக்கும். ஓகேங்களா? அப்படி நிக்கும் போது ஓகேங்களா, வன்மைக்கு இனமான திரிபும் ஆகும். அப்படின்னா வருமொழியோட முதல்ல இது நிலைமொழியில என்ன சொல்லிட்டாங்க, இந்த மகர ஒற்றானது அழிந்து இங்க வந்து உயிரெழுத்தானது நிற்கும் அப்படின்னு வந்து நிலைமொழிக்கு சொல்லிட்டாங்க. இப்ப வருமொழிக்கு எப்படி அப்படின்னா ஓகேங்களா, வன்மைக்கு இனமா திரிபும் ஆகும். ஓகேங்களா? அப்ப என்ன அப்படின்னா வன்மைக்கு அப்படின்னா வல்லின எழுத்துக்கள். ஓகேங்களா? வன் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள். ஓகேங்களா? வல்லின எழுத்துக்கள் கா ச ட தா ப ர அப்படின்னு சொல்லக்கூடிய 6 வல்லின எழுத்துக்கள் வந்து ஒரு சில இடங்கள்ல தோன்றும் அப்படின்னும், அப்படி இல்லை அப்படின்னா நிலைமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வந்தா அதற்கு இனமான இணை எழுத்துக்கள் தோன்றும். ஓகேங்களா? இதுல மகர ஈற்று புணர்ச்சியில அப்படிங்கிறது சொல்றாங்கப்பா. நன்னூல்ல 219வது நூற்பா வந்து இதை வந்து விளக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு இதை புரிஞ்சுது தானே? இன்னும் சான்றோட விளக்கும் போது இன்னும் தெளிவா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? பாருங்க, பாடம் பிளஸ் வேலை அப்படின்னு இருக்குப்பா. ஓகேங்களா? இது நிலைமொழி, இது வருமொழி. ஓகேங்களா? இந்த பாடம் அப்படிங்கிற நிலைமொழியோட இறுதியில மகரமை வந்திருக்கா? வந்துச்சு அப்படின்னா அது என்னது? கெட்டு. மகரமை கெட்டு புணர்தல் அப்படிங்கிற ஒரு முதல் விதி இருக்குது இல்லைங்களா? அப்புறம் மகரமை கெட்டுன்னா என்ன சார் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், கெட்டு நம்ம அந்த வீட்டுல சாப்பாடோ இல்ல குழம்போ இல்ல பாலோ கெட்டு போச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அதை அப்படியே வச்சிட்டு இருப்போமா? இல்ல இல்ல, தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? நம்ம வீட்டுல ஏதோ ஒரு பொருள் பழம் ஏதோ ஒண்ணு வாங்கினா எது கேட்டாலுமே என்ன அது கெட்டு போன பொருளை வச்சிட்டு இருப்போமா? இல்ல தூக்கி போட்டுருவோம்ல. அதே மாதிரிதான் இங்கேயும் இப்ப இந்த மகர ஈற்று புணர்ச்சியில இந்த மகரமை வந்தாலே அது கெட்டு போச்சு. அப்ப இது கெட்டு போனா நம்ம வச்சுட்டா இருப்போம், தூக்கி போட்டுருவோம்ல. அப்ப தூக்கி போட்டா பாருங்க, பாட பிளஸ் வேலை என்ன ஆகும்? பாட வேலையா வந்துடும் இல்லைங்களா? அவ்வளவுதான். அடுத்து ரெண்டாவது விதி என்ன சொல்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நிலைமொழியோட இறுதியில மகரமை வந்துச்சா? வந்தா என்ன பண்ணும்? கெட்டு போச்சு. கெட்டு போச்சுன்னா என்ன? தூக்கி போட்டுருணும். ஓகேங்களா? அப்ப பழ பிளஸ் தோல் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? மறுமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வருதா அப்படின்னு பாருங்க. வல்லின எழுத்துக்கள் வருதா? வருது. ஓகேங்களா? வந்துச்சு அப்படின்னா இதோட ஒற்றானது இங்க மிக்கு புணரும். ஓகேங்களா? இதோட ஒற்றானது இங்க என்னது? மிக்கு புணரும். அப்ப பழ பிளஸ் தோல் பழத்தோல் அப்படிங்கிற அதோட ஒற்றானது இங்க மிக்கு புணரும். ஓகேங்களா? இன்னொரு வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிலைமொழி இது வருமொழி. சரிங்களா? நிலைமொழியோட இறுதியில மகரமை வந்திருக்கா? வந்தா என்ன பண்ணும்? கெட்டு போயிடணும், அதை தூக்கி போட்டுருணும். ஓகேங்களா? அப்ப காலம் பிளஸ் கடந்தான் வருமா? அப்ப பாருங்க, காலம் இருக்கு. மறுமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வருதா? வருது. இப்படி வந்துச்சு அப்படின்னா எப்படி புணரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வன்மைக்கு இனமா திரிபும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? வன்மைக்கு இனமான இணை எழுத்துக்கள் வந்து என்ன திரிஞ்சு வருமா? நம்ம இதோட ஒற்றானது இங்க என்னது? இங்க எப்படி போடுவோம்? காலம் பிளஸ் கடனா இக்கு போடுவோம். காலக்கடன் இதோட ஒற்று தானே இது, சரிங்களா? இதோட இணை எழுத்தானது என்னது? இங்கு. Very good. அந்த இங்கானது தோன்றும். அப்ப காலம் பிளஸ் கடந்தான் காலங்கடந்தான் சொல்லி இந்த இக்குக்கு இனமான இங்கு வந்து இணை எழுத்து வந்து தோன்றி காணப்படும் சொல்லி மூணாவது வகை. சரிங்களா? இதுதாப்பா மகர ஈற்று புணர்ச்சி. நிலைமொழியோட நம்ம பார்க்கணும். நிலைமொழியோட இறுதியில மகர மெய் வந்திருக்கா அப்படின்னு பாருங்க. வந்தா அதை தூக்கி போட்டணும். வருமொழியோட முதல்ல வல்லின எழுத்துக்கள் வருதா அப்படின்னு பார்க்கணும். வரல அப்படின்னா அந்த மகர மெய்யை மட்டும் நீக்கிட்டே அப்படியே போட்டணும். வந்தா அதோட ஒற்று போடணும். அப்படி இல்லை அப்படின்னா அதோட ஒற்றான இணை எழுத்து இங்க போட்டணும் அப்படிங்கிறத ஒரு மூணு விதிப்பா. இந்த மூன்று விதி அடிப்படையில மகர ஈற்று புணர்ச்சியானது புணரும். சரிங்களா? இதுல எந்த வித குழப்பமோ ஐயமோ இல்லை, அப்படிதானே? தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிதானே? மகர ஈற்று புணர்ச்சி உங்களுக்கு தெளிவா புரியுது அப்படிதானே? இதுல எந்த வித ஐயமோ குழப்பமோ இல்லை தானே? நம்ம கடைசி புணர்ச்சியான பண்பு பெயர் புணர்ச்சியை பார்க்க போலாம் தானே? ஓ, அப்படி இதுல ஏதேனும் உங்களுக்கு குழப்பம் இருந்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் பதிலளிக்க தயாரா இருக்கேன். சரிங்களா?